அப்போஸ்தலரை குறித்து இப்படிதான் சொல்லப்பட்டது. 4 அதிகாரம் 13 வசனம் அவனுடைய வார்த்தை சொல்லுங்க, வாசிங்களேன்.
பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமையுள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள்.
என்ன ஒரு அற்புதமான வசனம். பேதுரு பேசும் பொழுது இருந்தவங்க எல்லாம் இவன் படிப்பறிவு இல்லாதவன், இவன் ஒரு மீனவன் என்று அறிந்து, ஆனாலும் அவன் பேச்சு திறமையை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இவன் இயேசுவோடு கூட இருந்தான், அதனாலதான் இப்படி பேசுறான். இவன் இயேசுவோடு கூட இருந்தான், அதனாலதான் இவ்வளவு ஒரு வல்லமை. இயேசுவோடு கூட இருந்தான், அதனாலதான் இவ்வளவு ஒரு அதிகாரம் என்று பேதுருவை அவர்கள் மேன்மைப்படுத்தவில்லை, அவன் இயேசுவோடு கூட இருந்தான் என்பதை மேன்மைப்படுத்தினான். இதுதான் நம்முடைய வாஞ்சையா இருக்கணும். என் கரத்தில் இருக்கிறத உன் கரத்தில் கொடுக்கிற ஆண்டவரே, என்னுடைய மகிமைக்காக இல்லை, என்னுடைய பெயர் என்னுடைய புகழுக்காக இல்லை, நான் மறக்கப்பட்டாலும் என்னை கொண்டு உம்முடைய ராஜ்யத்தை கட்டுங்கள் என்று யார் யார் அவருடைய வாழ்க்கை தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோமோ தேவன் நம்மை கொண்டு அற்புதங்களை செய்வார்.